Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அன்பிற்கினிய நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அமெரிக்கா வெளியிலிருந்து பார்க்கிறப்ப மினுமினுப்பாக சூப்பராக பிரம்மாண்டமாக தெரியுங்க. ஆனா உள்ளுக்குள்ளார அங்கேயும் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. சமூக ஏற்றத்தாழ்வுகள், குறிப்பா இன ரீதியாக பொருளாதார ரீதியாக பல்வேறு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. இந்த ஏற்றத்தாழ்வுகள் எல்லாவற்றையும் ஒழித்து எல்லோருக்குமான அனைவருக்குமான சமமான அமெரிக்கா என்பதுதான் மாபெரும் போராளியான அதற்காக களமாடிய மார்ட்டின் லூத்தர் கிங் அவருடைய பெருங்கனவா இருந்ததுங்க. யார் இந்த மார்ட்டின் லூதர் கிங்? அவர் குறித்த முழுமையான வரலாறு ஆடியோ புக்காக நம்முடைய Vikatan பிளேவ்ல இருக்குங்க. முதல் கமெண்ட்ல அதனுடைய லிங்க் நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். தவறாம கிளிக் பண்ணி முழுமையான வரலாறை கேட்டு மகிழலாங்க. இந்நேரம் நம்முடைய அன்பு நேயர்கள் கிளிக் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்புறோம். சரி, இன்றைய செய்தி எது குறித்து அப்படின்னா நிறைய பரபரப்புகள் இருக்கு. அதிகாலை நேரமே ஒரு சீனியர் அமைச்சருக்கு ஷாக் கொடுத்திருக்கு இடி அமலாக்கத்துறையுடைய ரெய்டு, KNNehru அவருடைய தொடர்புடைய இடங்கள்ல. இன்னொரு பக்கம் வெறும் நாலரை மணி நேர பயணத்தின் மூலமாக ஒரு பெரும் சூறாவளியாக இங்க வந்து அவருடைய பிரதமருடைய விசிட் இருந்திருக்கு அப்படின்னு பாஜகவினர் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஏங்க ஊட்டில இருந்து ஸ்கெட்ச் போட்டு எல்லாவற்றையும் முறியடிச்சிட்டாரு நம்முடைய முதலமைச்சர் அப்படின்னு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க திமுகவினர். பிரதமர் Modi யுடைய தமிழ்நாடு விசிட்டில் ஸ்கோர் செய்தது அவரா இல்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலினா? இதன் தொடர்ச்சியாகவே அந்த தியாகி யார் என்கிற அந்த விஷயம் அனல் மூட்டியதுங்க சட்டமன்றத்திலேயே. முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி, இந்நாள் முதலமைச்சர் ரெண்டு பேருக்கு இடையில விவாதங்கள். இதுல ஸ்கோர் செஞ்சது யாரு? இதன் தொடர்ச்சியாகவே அகில இந்திய அளவுல ஒரு முக்கியமான நகர்வுங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய புதிய பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார், தோழர் எம் ஏ பேபி. யார் இவரு? எப்படி அவரை தேர்வு செஞ்சாங்க? குறிப்பாக சவுத் இந்தியாவை ஏன் டார்கெட் பண்றாங்க? நிறைய செய்திகள் இருக்கு. இந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அமைச்சருக்கு அதிகாலை ஷாக் கொடுத்த அமலாக்கத்துறை, குறிவைக்கப்பட்ட KNNehru. அடுத்த லிஸ்டில் இரண்டு அமைச்சர்கள் யார்? நம்முடைய தமிழ்நாட்டுக்கு பிரதமர் திரு நரேந்திர Modi ஏப்ரல் ஆறாம் தேதி வந்தாரு. அவர் வந்துட்டு போன அடுத்த தினமே இந்த திங்கட்கிழமை காலையே சீனியர் அமைச்சரான திரு KNNehru அவருக்கு ஷாக் கொடுத்திருக்கு அமலாக்கத்துறை. அதிகாலை ஷாக் கொடுத்திருக்கு. வழக்கமாகவே அமலாக்கத்துறை அதிகாலை நேரத்துல தானே தங்களுடைய ரெய்டை தொடங்குறாங்க. அந்த மாதிரி தான் அவருக்குமே. அவரு இங்க சட்டமன்றத்துக்கு வரணும் அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் அந்த வேலைகள்ல மும்முரமா இருந்தாரு. அதே நேரத்துலதான் அவருடைய நெருக்கமானவர்களுடைய இடங்கள்ல அதிரடி ரெய்டையும் தொடங்கினது அமலாக்கத்துறை. காலையிலேயே அவருடைய சகோதரர் திரு கே என் ரவிச்சந்திரன், அப்புறம் அவங்களுடைய சகோதரிகள் மற்றும் கே.என் நேரு அவர்களுடைய மகன் எம்பியா இருக்கார் இல்லையா திரு அருண், இப்படி பலருடைய இடங்கள்லையும் ரெய்டை தொடங்கினாங்க அமலாக்கத்துறை. திருச்சியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய வீடுகளில் ரெய்டு நடத்துறப்ப இங்க அமலாக்கத்துறை மதுரை, கேரளாவில இருந்தும் அமலாக்கத்துறை அதிகாரிகள்லாம் வந்திருந்தாங்க. இப்படி ஒரு ரெய்டு நடக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே கே என் நேருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள் திமுகவினர்லாம் திபு திபு திபுன்னு அங்க திரள தொடங்கிட்டாங்க. அதே நேரத்துல எந்த இடத்திலும் இடையூறு ஏற்பட்டுறக்கூடாது ரெய்டு அதிகாரிகளுக்கு அப்படிங்கிறதுலையும் தெளிவா இருந்தாங்க. மேல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்துட்டு இருந்தது. ஸோ கூர்ந்து கவனிக்க தொடங்கினாங்க. இங்க கே.என் நேரு அவரு சட்டமன்றத்திலும் பங்கெடுத்துக்கிட்டு இருந்தாரு. அடுத்து பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்திலேயே கே.என் நேரு அவருடைய இடங்கள்லையும் வீடுகள்லையும் ரெய்டை தொடங்கினது அமலாக்கத்துறை. சரி, ஏன் இந்த ரெய்டு அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா அவருடைய சகோதரர் கே என் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு சொந்தமான வங்கி கணக்குல இருந்து அதிக அளவுல பண பரிமாற்றம் நடந்திருப்பதாக ஒரு டவுட்டுங்க. அதை ஒட்டி தான் ரெய்டு நடத்தப்படுவதாக அமலாக்கத்துறை வட்டாரங்கள்ல இருந்தும் முதற்கட்டமாக தகவல் வந்ததுங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டுல சில அமைச்சர்களை குறிவைக்கப்பட்டிருந்தாங்க. இப்ப சமீபத்துல பார்த்தோம்னா எம்புரான் திரைப்படம் ப்ரொடியூசர் அவருடைய இடங்கள்ல ரெய்டு நடந்தது அமலாக்கத்துறை. இன்னொரு பக்கம் நடிகர் திரு பிருத்திவிராஜ் அவருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க வருமான வரித்துறையினர். சவுத்துல இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை தங்களுக்கு எதிராக கருத்து சொல்லிட்டாலே அவர்களை இடியை வைத்து டார்கெட் செய்கிறதா பாஜக அப்படின்னு கேள்வி வந்திருக்கு. அதை தான் முன்வைக்கிறாங்க திமுகவினரும். இந்த ரெய்ட்ல என்னென்னலாம் கிடைச்சது, என்னென்னலாம் நடந்தது உள்ளிட்ட எல்லாவற்றையுமே நம்முடைய அடுத்த காணொலியில விரிவா பார்க்கலாம், முழுமையான தகவல்கள் கிடைச்ச பிறகு. அதே நேரத்துல இந்த ரெய்டை திமுக வட்டாரங்கள் எப்படி பார்க்கறாங்க, என்ன உள்ள சமாச்சாரங்கள் நடந்தது அப்படின்னு விசாரிச்சோம். முதல்ல இடியுடைய ஃபர்ஸ்ட் டார்கெட் லிஸ்ட்ல இருந்தவர்கள் இரண்டு முக்கியமான சீனியர் அமைச்சர்கள் தான். ஒருவர் வெயில் மாவட்டத்து சீனியர், மற்றொருவர் ஜோதி மாவட்டத்து சீனியர். ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து மாவட்டம் தான். ஆனா சின்ன ஒரு சேஞ்ச் ஆகி ட்விஸ்ட் ஆகி மத்திய மாவட்டம் திருச்சி திரு கே.என் நேரு அவரை டார்கெட் செஞ்சிருக்காங்க. முக்கியமா ஆல் இந்தியா லெவல்ல பாஜகவுடைய அரசாங்கத்தை எக்ஸ்போஸ் பண்ணியபடியே இருக்காரு. குறிப்பா சமீப காலத்துல தீவிரமாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் செயல்படுறாரு. பல்வேறு மாநிலங்கள்லையும் பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்குறதுல முக்கிய பங்காற்றி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர். சோ இதை தடுக்கணுங்கிற வகையிலையும் இப்படியாக தங்களுடைய விசாரணை அமைப்புகளை ஏவி திமுகவை ஒடுக்க நினைக்கிறாங்க. இவை எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாரா தான் இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய டாப் லெவல் லீடர்ஸ்ங்க. இன்னொரு பக்கம் சட்டமன்றத்தில் இருந்த கே.என் நேரு, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அந்த நிகழ்வுகள் முடிஞ்ச பிறகு அதன் தொடர்ச்சியாக இது சம்பந்தமான சில ஆலோசனைகளும் ரெண்டு தரப்புலையும் ஓடியது. இப்படியான ரெய்டுகள் எல்லாவற்றையும் எதிர்பார்த்ததுதான். என்ன ஆனாலும் சரி நம்மகிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, ஸோ ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னும் முதலமைச்சர் தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் தகவல்ங்க. முக்கியமா திமுக இருக்கக்கூடிய முன்னணி சக்திகள் குறிப்பா பொருளாதார ரீதியாக, கட்டமைப்பு ரீதியாக பலம் பொருந்தியவர்களை முதல்ல டார்கெட் செய்வது, அவர்களை இதுலேயே சுழலச் செய்து பலகீனமாக்குவது. திமுக அரசாங்கமும் இதுலேயே கவனம் செலுத்துறப்ப இன்னொரு பக்கம் இங்கே தமிழ்நாட்டில் தளம் பதிக்கக்கூடிய அந்த வேலைகளையும் தீவிரப்படுத்திடலாம். இதுதான் பாஜகவுடைய ஒரு கணக்காகவும் இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க திமுகவுடைய அதிதீவிரமான அனுதாபிகள். தமிழ்நாடு விசிட் நாலரை மணி நேர ஸ்கெட்ச், Modi யின் impact player Nirmala Sitharaman. Work out ஆனதா நான்கு அஜெண்டாக்கள். ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாட்டுக்கு வந்தாரு பிரதமர் திரு நரேந்திர Modi. பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்து அந்த பாலத்தை நான் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இன்னொரு பக்கம் நான்கு வழிச்சாலை உள்ளிட்ட கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் அளவுல அடிக்கலும் திட்டங்களுக்கான அடிக்கலும் நாட்டினாரு பிரதமர் திரு நரேந்திர Modi ங்க. வழக்கம் போல பாரம்பரியமான உடையில இங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாரு ராமேஸ்வரத்துக்கு. அதுல பல விஷயங்களை கோடிட்டு காட்டினாரு. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசாங்கம் நிறைய கொடுத்திருக்கு. அதே நேரத்துல திமுக அரசாங்கத்தையும் தமிழ்நாடு அரசாங்கத்தையும் கடுமையாக விமர்சித்தும் பேசியிருந்தாரு. முக்கியமா எவ்வளவு கொடுத்தாலும் சிலர் அழுதுகிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த பத்தாண்டுகள்ல கிட்டத்தட்ட மூன்று மடங்கு பாஜக ஆட்சியில அதிக அளவுல நிதி கொடுத்திருக்கோம். ரயில்வே பட்ஜெட்லயும் கிட்டத்தட்ட ஏழு மடங்கு முந்தைய காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியை விட ஏழு மடங்கு அதிகமாக நாம நிதி கொடுத்திருந்திருக்கோம். ஆனாலும் சிலர் எங்களுக்கு நிதி கொடுக்கல கொடுக்கல அப்படின்னு அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்களால அழ மட்டுமே முடியும், அழட்டும் அப்படின்னும் தன்னுடைய பாணியில பேசினாரு பிரதமர் Modi ங்க. அதன் தொடர்ச்சியாகவே நிறைய பேர் எனக்கு கடிதம் எழுதுறாங்க, ஆனா தமிழ்ல கையெழுத்து போடாம மாற்று மொழியில இங்கிலீஷ்ல வந்துட்டு கையெழுத்து போடுறாங்க அப்படின்னு ஒரு குட்டு வைக்கிற மாதிரியும் பேசினாரு பிரதமர் Modi ங்க. இப்படியாக ஆளும் திமுக அட்டாக் அரசியலை தன்னுடைய உரையில முன் வச்சாரு. அவர் உரை நிகழ்த்துறப்ப அங்க தமிழ்நாட்டுடைய அமைச்சர்களும் அந்த மேடையில இருந்தாங்க புரோட்டோக்கால் படி. அதே நேரத்துல முதலமைச்சர் திரு MKstalin அவரு ஊட்டிக்கும் வேறொரு அரசு நிகழ்ச்சிக்காக விழாவுக்காக அவரும் அங்க போயிட்டாரு. இன்னொரு பக்கம் பாஜகவினர்லாம் பிரதமர் வரப்ப இப்படி செய்தது தவறு அப்படின்னு தங்களுடைய கண்டனங்களையும் பதிவு செய்தபடி இருந்தாங்க. இப்படியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிந்த பிறகு மாலை நேரத்துல டெல்லிக்கும் திரும்பினார் பிரதமர் Modi ங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலரை மணி நேரத்துக்கு மேலான ஒரு மீட்டிங் தான், தமிழ்நாடு விசிட் தான். ஆனா இதுலயே பல்வேறு ஸ்கெட்சுகளையும் போட்டிருக்காரு, பக்காவா போட்டிருக்காரு அப்படிங்கிறாங்க கமலாலயத்து சீனியர்கள். மிக முக்கியமா அவருடைய இந்த விசிட்ல அவருடைய உரையிலிருந்தே பார்த்தோம்னா ஆன்மீகத்தையும் அரசியலையும் கனெக்ட் பண்றாரு. அதாவது அவர் சொல்றதுல இருந்தே பேசுவோம். இந்த விழாவில் ஸ்ரீராமர் நவமி ஏப்ரல் ஆறாம் தேதி, அதே போல பாஜகவுடைய தொடங்கப்பட்ட நாள் ஏப்ரல் ஆறாம் தேதி. ஸோ இந்த இடத்துல மேடையிலேயே அவர் பேசுறப்ப ஜெய் ஸ்ரீராம், ராம நவமி, அதனால அனைவரும் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு முழக்கமிடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதற்கேத்த மாதிரியே மூன்று முறை திரண்டிருந்த அனைவருமே ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு முழங்குறாங்க. அதன் தொடர்ச்சியாகவே பாரம்பரியத்தையும் தொழில்நுட்பத்தையும் ஒன்று சேர்க்கிறது இந்த புதிய பாம்பன் ரயில் பாலம் அப்படின்னு ஆன்மீகம், அரசியல், இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி, அதோடு பாரம்பரியத்தை கனெக்ட் பண்றாரு. இன்னொரு பக்கம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலுக்கும் பிரதமர் Modi போனாருங்க. போயிட்டு தரிசனம் செய்தாரு, க இறை வழிபாடு நிகழ்த்தினாரு. முக்கியமா அப்ப அதை பத்தியும் அவர் பேசுறப்ப, அயோத்தியில சூரிய திலகம் நடைபெற்ற அதே நேரத்துல இங்க ராமர் பாலம், இந்த தரிசனம் அப்படிங்கிறது ரொம்பவே நிகழ்ச்சியானது, மகிழ்ச்சியானது அப்படின்னும் பதிவு செஞ்சிருக்காருங்க. சோ இதுல இருந்து ஒன்றை புரிஞ்சுக்கலாம், ராமேஸ்வரம் குறிப்பா ஏப்ரல் ஆறாம் தேதி பாஜகவுடைய தொடக்க நாள், அதை ஏன் அவங்க செலக்ட் பண்ணாங்க? இங்க ராமேஸ்வரம், அங்க அயோத்தி, இரண்டையுமே தொடர்ந்து கனெக்ட் பண்றாங்க. இதன் மூலமாக திமுக முன்வைக்கின்ற திராவிடம், ஒவ்வொரு மாநிலங்களுக்கான அந்த பிரதேச ரீதியிலான அந்த உரிமைகள், ஆனா பாஜக முன்வைப்பது தேசியம், அனைவரையும் ஒன்றிணைக்கணும், காஷ்மீர் டு கன்னியாகுமரி அப்படிங்கிற மாதிரி அயோத்தி ராமேஸ்வரம் அப்படின்னு ஸ்ரீராமரை வைத்து ஒருங்கிணைக்கிறது பாஜக. இதன் மூலமாக தன்னுடைய அந்த தேசிய கொள்கை, தன்னுடைய அரசியல் நலனும் பாஜகவுக்கு இருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இதற்கு முன்னதாகவே ராமேஸ்வரத்துல பிரதமர் திரு நரேந்திர Modi களமாட போகிறார், எம்பி தேர்தலில் நிக்க போறாரு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஓராண்டு அது ஒரு பெரிய டாக்காகவும் இருந்தது. இப்படியாக சவுத்தையும் நார்த்தையும், குறிப்பா ராமேஸ்வரத்தையும் அயோத்தியும் கனெக்ட் பண்ணுவதன் மூலமாக, இந்த ஆன்மீகத்தின் மூலமாக தங்களுடைய அரசியலையும் நிறுவுகிறது பாஜக. இது பிரதமர் Modi அவர்களுடைய ஒரு உத்தியா இருக்குங்க. அடுத்து தமிழ்நாட்டு வாக்காளர்களை தேசிய நீரோடையில் இணைப்பது. இங்க அவங்க திராவிட கட்சிகளுடைய வாக்காளர்களாக இருக்காங்க. அதே நேரத்துல அவர்களை தேசிய கட்சியுடைய வாக்காளர்களாக மாற்ற முயற்சி செய்வது. இதன் தொடர்ச்சியாகவே இங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய மந்திரிகள், பிரபலங்கள், எம்பிக்களை டார்கெட் செய்வது, ஆளும் கட்சியை டார்கெட் செய்வது, அவர்களுடைய தவறுகளை அம்பலப்படுத்துவது, இன்னொரு பக்கம் விசாரணை அமைப்புகள் மூலமாக நடக்கின்ற அந்த ரெய்டுகள். சோ இது எல்லாமே திமுகவை இதற்குள்ளாரியே முடக்கிவிடும். இன்னொரு பக்கம் நம்ம களத்துல இறங்கி இதுதான் தருணம் அப்படின்னு தீவிரமா செயலாற்றணும், பாஜகவை வேர் பரப்பணும் தமிழ்நாடு முழுக்க. அது கேடர்ஸால தான் முடியும். ஸோ கேடர்ஸை வலிமையானவர்களாக உருவாக்குவது, தொடர்ந்து அவர்களிடம் பேசுவது. முக்கியமாக உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவருடைய மிஷன் தமிழ்நாடு, அதுல குறிப்பா சவுத் மிஷன் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூத்தி முப்பது எம்பி தொகுதிகளுக்கு மேல இங்க டார்கெட் பண்றாங்க. தமிழ்நாட்டிலும் கணிசமான எம்பிக்கள் இப்ப குறிப்பா சட்டமன்றத்துல அதிக அளவுல எம்எல்ஏக்கள் வரணும் அப்படின்னு திட்டமிடுறாங்க. ஸோ அதுக்கு ஒர்க் ஷீட் போட்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பண்ணணும், ஜாப் பண்ணணும், பொலிட்டிக்கல் ஜாபா இதெல்லாம் நடத்தணும் அப்படின்னும் சீக்கிரெட்டாக இந்த அசைன்மெண்ட்லாம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதுல அவங்களுக்கு பூஸ்ட் கொடுக்கிற மாதிரி சில வேலைகளும் பாஜக முன்னெடுக்குது. அதுல சிறப்பா அந்த வேலைகளை செய்யக்கூடியவராக பாஜகவுடைய குறிப்பா பிரதமர், உள்துறை அமைச்சருடைய ஒரு இம்பாக்ட் பிளேயராக களமிறங்கி இருக்கிறவங்க தான் திருமதி நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. இப்பவும் பாஜகவுடைய நிர்வாகிகள்கிட்ட அவங்க பேசியிருக்காங்க. சிறப்பாக செயல்படணும், திமுகவை அம்பலப்படுத்தணும் அப்படின்னு பல்வேறு அசைன்மெண்ட்டுகளும் அவங்களும் கொடுத்திருக்காங்க. முக்கியமா தேசிய சிந்தனை கொண்ட ஆட்சி தமிழ்நாட்டில் மலரணும், அதற்கு தாமரை மலரணும், வேலை பாருங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவங்கள உற்சாகப்படுத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு வலிமையான கூட்டணி அமையணும், அதற்கேற்ற மாதிரி தான் பாஜக அதிமுக இப்ப நெருங்கி வருது. ரெண்டு கட்சி தலைவர்களுக்கு இடையேவும் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி சிறப்பா அமையணுங்கிற முன்முயற்சிகளை எடுக்கிறதுல நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய ரோலும் முக்கியமானதா இருக்கு அப்படின்னு கமலாலய வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருது. அதுவே DMK வை வீட்டுக்கு அனுப்புறதுல எவ்வளவு வேகம் காட்டுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். இப்படியாக நுட்பமாக சில வேலை திட்டத்தோடு தான் தன்னுடைய பயணத்தையும் அமைச்சிருக்காரு. இதுல அட்டாக் இருக்கு, கவனத்தோடு காய் நகர்த்தல்கள் இருக்கு, இலக்கு இருக்கு. இவை எல்லாமே அவங்களுடைய கேடர்ஸ் மூலமாக செயலாற்ற, இலக்கு அடைய அவர்களை தயார்படுத்துகின்ற அந்த பயிற்சியும் இருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். வாக்காளர்களை திரட்டும் Modi மூவ், Modi யை மிரட்டும் ஸ்டாலின் ஸ்கெட்ச். பிரதமர் திரு நரேந்திர Modi தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற நேரத்துல முதலமைச்சர் திரு MKstalin இங்க சென்னையில இல்ல, அவரை வரவேற்க போகாம இருந்தது, அவருடைய விழாவுல பங்கேற்காம இருந்தது தவறு அப்படின்னு கடும் கண்டனங்களை பாஜகவுடைய தலைவர்கள் பலரும் முன்வைக்கிறாங்க. அதே நேரத்துல முதலமைச்சர் ஊட்டியிலையும் இருந்தாரு. இன்னொரு பக்கம் கோவை கொடிசியா மைதானத்தில் நடந்த ஒரு விழாவிலையும் பங்கெடுத்திருந்தாரு. கொங்கு நாடு கலைக்குழு சார்புல வள்ளி கும்மி கிண்ண சாதனை புரிந்த பதினாறாயிரம் பெண்களுக்கான பாராட்டு விழா நடந்ததுங்க. அதுல பங்கெடுத்திருந்தாரு. இதுவே பாஜகவுக்கு குறிப்பா பிரதமர் Modi க்கான பதிலடி தான், முதலமைச்சருடைய பதிலடி அப்படின்னு வர்ணிக்கிறாங்க திமுகவினர். என்னன்னா, தமிழ்நாட்டுக்கான எந்த நலத்திட்டங்களையும் நிதியையும் சரியாக ஒதுக்குவதில்லை, தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறது பாஜக. அடுத்து சிறுபான்மையினரை, இஸ்லாமியர்களை நசுக்கக்கூடிய வக்பு போன்ற அந்த சட்ட திருத்த மசோதாவை அமல்படுத்துவது, கொண்டு வருவது, இதை நாங்க ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு குறிப்பால் உணர்த்தவும், உங்களை நாங்க புறக்கணிக்கிறோம் என்பதை தமிழ்நாட்டு மக்கள்கிட்டையும் உணர்த்தவும் இப்படியான ஒரு நகர்வை முன்னெடுத்திருக்கிறார் MKstalin. இது சரியான ஸ்மார்ட் மூவ் தான் அப்படிங்கிறாங்க திமுகவினர். அடுத்து ரயில்வே மினிஸ்டரான அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ஸ்ரீராமர் பட்டாபிஷேக படத்தை பிரதமருக்கு பரிசளித்தாங்க இந்த விழாவில். அதே நேரத்துல அங்கிருந்த தமிழ்நாடு அமைச்சர்களான திரு தங்கம் தென்னரசு திருவள்ளுவர் சிலையையும் நினைவு பரிசாக பிரதமருக்கு கொடுத்தாங்க.
கூட சீனியர் அமைச்சரான திரு ராஜகண்ணப்பன் சால்வை அணிவித்தாருங்க. இதுதான் திமுக, இதுதான் திராவிட மாடல் அரசு என்பதையும் அந்த இடத்துல உணர்த்தியிருக்காங்க. மூன்றாவதாக, தமிழ்நாட்டுக்கான எந்த நிதியும் கொடுக்கறது இல்ல, நாங்க அதிக அளவுல வரி கொடுக்கிறோம், ஆஹ் அதற்கு ஏற்ற அளவுல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறது இல்ல, நிதி கிடைக்கிறது இல்ல அப்படின்னு முரசொலி தலையங்கத்திலையும் கூட வரி நிறைய கொடுக்கிறோம், பொரிய அளவுல கூட திரும்ப நிதி கொடுக்கறது இல்ல அப்படின்னு பாஜகவை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு தான் பிரதமர் Modi யும் சிலர் நிதி கொடுக்கல கொடுக்கலன்னு அழுதுகிட்டே இருக்காங்க, அப்படியே அவங்க அழுதுகிட்டே இருக்கட்டும், நாங்க மூணு மடங்கு அதிகம் கொடுத்துருக்கோம் அப்படின்லாம் தெரிவிக்கிறாரு. ஆனா பர்சன்டேஜ் வகையில பார்த்தோம்னா போன ஆண்டோட இந்த ஆண்டு அதிகம் கொடுத்திருந்திருக்கலாம். ஆனா போன ஆண்டு இருந்த பொருளாதாரத்துடைய நிலை என்ன, இந்த ஆண்டு இருந்த நிலை என்ன, அந்த பர்சன்டேஜ் கணக்கு போட்டோம்னா தமிழ்நாட்டுக்கான தேவையான நிதியை பாஜக கொடுக்கல அப்படிங்கிறது தான் திமுகவுடைய வாதமா இருக்கு. இதற்கு திமுக சைட்ல பதிலடி கொடுக்கிற வகையில தான் nine point six nine percent என்பதை கையில் எடுத்திருக்கு திமுக. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டுல நாட்டிலேயே அதிக பொருளாதார வளர்ச்சியை கொண்ட முதல் மாநிலமாக உருவெடுத்திருக்கு தமிழ்நாடு. கடந்த வாரம் மத்திய அரசாங்கத்துடைய புள்ளி விவரங்கள் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் வெளியிட்டிருக்கிற ஒரு புள்ளி விவரம் தாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய துறையே வெளியிட்டிருக்கு. அதாவது இந்தியாவிலேயே அதிக பொருளாதார வளர்ச்சி கொண்ட ஒரு மாநிலமாக nine point six nine percent வளர்ச்சி கொண்ட மாநிலமாகவும் தமிழ்நாடு முதலிடத்துல மிளிர்ந்திருக்கு. இதைத்தான் கையில் எடுத்திருக்காரு முதலமைச்சர் MKstalin. எப்படின்னா, நீங்க தமிழ்நாட்டுக்கு முறையான நிதி எதுவுமே தரதில்லை ஒன்றிய அரசாங்கம், அவர் சொல்றாரு. ஆனா அப்படி அவங்க முறையாக நிதியை கொடுத்திருந்தா இந்தியால மட்டும் இல்ல, உலக அளவிலேயே நாம் தான் முதலிடத்தில் இருப்போம். இங்க நேஷனல்லாம் இல்ல, இன்டர்நேஷனல் அப்படி போயிட்டாரு. சோ இதன் மூலமாக தமிழ்நாடு கல்வியில, பொருளாதாரத்துல, சமூக நீதியில எல்லாவற்றிலும் உயர்ந்து இருக்கு, நாங்க வளர்ந்து இருக்கிறோம், நீங்க கொண்டு வருகின்ற கொள்கைகள் ரொம்ப பின்னோக்கி இருக்கு அப்படிங்கிறதையும் பறைசாற்றுறாரு. அகில இந்திய அளவிலும் இந்த அரசியலை தீவிரமாக முன்வைக்கிறாரு. தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை தங்களுடைய திராவிட மாடல் கொள்கைக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாகவும் வெற்றியாகவும் முன்வைக்கிறாங்க திமுக. இதற்கடுத்து இடி, ஐடி மூலமான அந்த ரெய்டுகள், இந்த அம்புகளை அவங்க ஏவினாலும் பாருங்க, தமிழ்நாடு முன்னோக்கி பயணிச்சிருக்கு. உடனடியாக அதை முடக்கும் வகையில, பழி வாங்கும் வகையில இப்படியான அஸ்திரங்களை ஏவுறாங்க அப்படிங்கிறதையும் மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துறாங்க. இது திமுகவுக்கான பாசிட்டிவாக மாறும் அப்படிங்கிறதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஒரு கணக்கா இருக்கு. அதற்கேற்ற மாதிரி தான் அமலாக்கத்துறை அந்த டாஸ்மாக் ஆயிரம் கோடி முறைகேடு அப்படின்னு சொன்னதை கூட முதல்ல annamalai சொன்னதையே தான் அமலாக்கத்துறையும் தெரிவிக்குது அப்படின்னு இப்ப எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு சட்டத்துறை அமைச்சரான திரு ரகுபதி. சோ சுருக்கமா சொல்லணும்னா நீங்கள் முன்வைக்கக்கூடிய இந்தியா ஒற்றைத்தன்மை என்பதாக இருக்கு. பாஜகவை விமர்சிக்கிறாங்க. அதே நேரத்துல பன்முகத்தன்மை அதுதான் நாங்கள் முன்வைக்கின்ற இந்தியாவுக்கான அரசியல். அட்லாஸ்ட் சொல்லணும்னா வீக்காக இருக்கக்கூடிய மாநிலங்களை டார்கெட் செய்து அங்க வெற்றி பெற்று அகில இந்திய அளவுல செல்வாக்கு செலுத்தணும் என்பது பாஜகவுடைய Modi யுடைய கனவா இருக்கு. இன்னொரு பக்கம் வீக்காக இருக்கக்கூடிய பிரதேசத்துல, அதாவது ஊட்டி, கோவை போன்ற இடங்கள்ல அதிக கவனம் செலுத்துவது, அங்க வாக்குகளை அறுவடை செய்யணும்னு நினைக்கிறது. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் முழுமையான உறுதியான வெற்றியை பெற்று பாஜகவை இங்கிருந்து விரட்டும் போது அது மற்ற மாநிலங்கள்லையும் பாஜகவுக்கு எதிரான அரசியலாக எதிரொலிக்கும் என்பது மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவருடைய ஒரு கனவாகவும் இருக்குங்க. இரண்டு பேரும் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. பார்ப்போம் யார் முழுமையாக ஸ்கோர் செய்யறாங்க அப்படின்னு. அந்த தியாகி யார்? மு க ஸ்டாலின் வெர்சஸ் எடப்பாடி, அடி இடி அரசியல் வெடி. அடி இடி அரசியல் வெடி இந்த செக்மெண்ட்டுக்கு இன்றைக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்திருக்கிறவங்க முன்னாள் முதலமைச்சரும் இந்நாள் முதலமைச்சருங்க. இன்றைக்கு சட்டமன்றத்துல ஏப்ரல் ஏழாம் தேதி அந்த தியாகி யார், அதாவது டாஸ்மாக் ஊழலை குறிப்பிடக்கூடிய வகையில அந்த தியாகி யார் அப்படிங்கிற பதாதைகளோடு வந்திருந்தாங்க அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி அந்த பதாதையோடு வந்திருந்தாரு. உடனடியாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முதலமைச்சர் பதவிக்காக யார் காலில் விழுந்து ஏமாற்றினாரோ அவர்தான் அந்த தியாகி, நொந்து நூடுல்ஸ் ஆகி போன அதிமுகவுடைய தொண்டர்கள் தான் தியாகி அப்படின்னு அவர் பதிலடி கொடுத்தாருங்க. உடனடியாக வெளியில பத்திரிகையாளர்களை சந்தித்த எடப்பாடி அவர்கள், அதிமுக எப்பவும் நொந்து நூடுல்ஸ் ஆனது கிடையாதுங்க, ஸ்டாலினுடைய ஆட்சியில தான் மீனவர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாருங்க. இப்படி மாறி மாறி ரெண்டு தரப்பும் அரசியல் ரீதியாகவும் அடிச்சுக்கிட்டாங்க. உண்மையில மாறி மாறி அடித்து கொள்கிற வேடிக்கையான அரசியலை மட்டுமே முன்வைத்து கொண்டிருக்கிற இவங்களுடைய இந்த அரசியல் காட்சிகள்லாம் பார்த்து கொண்டிருக்கிற அப்பாவி பொதுமக்கள் தான் உண்மையான தியாகிகளோ என்னவோ. நீங்களும் இதற்கான பதிலடியை உங்களுடைய பாணியில கருத்துரை பகுதியில பதிவு செய்யலாங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.